வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருப்பதா Ezhuthani poondu என்ற மூலிகை. இது தோல் வியாதிகளுக்கு மிக அருமையான மருந்து. இதை வந்து நல்லெண்ணெயில் இதோடைய இலைகளை சமூகமாக நம்ம டோட்டலாக எடுத்து நம்ம எண்ணெயில் காய்ச்சி பூசினோம்னா புண்கள், ரணங்கள், சொறி சிரங்கு இதெல்லாம் வந்து சரியாகும். ரெண்டாவது இதோடைய வேர் வந்து இது எடுத்து காய வச்சு பிட்டவில் செஞ்சு அரைச்சி பொடி செஞ்சு காலை மாலை இருவேளை சாப்பிட்டு வந்தோம்னா தளர்ந்த மார்பகங்கள் சரியாகும். மார்பகங்கள் சிறியதாக இருப்பவங்களும் இதை பயன்படுத்தலாம். இது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு பயன்படுகிறது. ரெண்டாவது இதோட இலைச்சாறை எடுத்து காலை மாலை இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தால் குடலில் ஏற்படக்கூடிய அல்சர் மற்றும் குடல் புழுக்கள், குடலில் ஏற்படக்கூடிய வியாதிகளை அனைத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த Ezhuthani poondu. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம். வணக்கம். Ragasiya Mooligai என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டிருப்பதா Ezhuthani poondu என்ற மூலிகை. இது தோல் வியாதிகளுக்கு மிக அருமையான மருந்து. இதை வந்து நல்லெண்ணெயில் இதோடைய இலைகளை சமூகமாக நம்ம டோட்டலாக எடுத்து நம்ம எண்ணெயில் காய்ச்சி பூசினோம்னா புண்கள், ரணங்கள், சொறி சிரங்கு இதெல்லாம் வந்து சரியாகும். ரெண்டாவது இதோடைய வேர் வந்து இது எடுத்து காய வச்சு பிட்டவில் செஞ்சு அரைச்சி பொடி செஞ்சு காலை மாலை இருவேளை சாப்பிட்டு வந்தோம்னா தளர்ந்த மார்பகங்கள் சரியாகும். மார்பகங்கள் சிறியதாக இருப்பவங்களும் இதை பயன்படுத்தலாம். இது தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு பயன்படுகிறது. ரெண்டாவது இதோட இலைச்சாறை எடுத்து காலை மாலை இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தால் குடலில் ஏற்படக்கூடிய அல்சர் மற்றும் குடல் புழுக்கள், குடலில் ஏற்படக்கூடிய வியாதிகளை அனைத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த Ezhuthani poondu. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம்.